உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் கோவையில் நடந்த மிக கொடூரமான பாலியல் வன்கொடுமை பற்றி பேச இருக்கிறோம். கோவையில் பீளமேட்டில் இருக்கிற ஒரு தனியார் கல்லூரியில் படிக்கிற ஒரு மாணவி இன்ஸ்டாகிராம் வாயிலாக ஒரு பையனோடு பழகி இருக்கிறார். அவர்கள் இருவரும் சந்தித்து தொடர்ச்சியாக பேசி வந்திருக்கிறார்கள். அவர் ஒரு மெக்கானிக் ஷாப் வைத்திருக்கிற, கார்களை வாங்கி விற்பனை செய்கிற ஒரு நபர், ஒரு 25 வயது இளைஞன். இவர்கள் இருவரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று கல்லூரி விடுமுறை என்பதால் மாலை வேளை சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்து பல இடங்களுக்கு சுற்றி திரிந்துவிட்டு கோவை விமான நிலையத்திற்கு பின்புறம் இருக்கிற பிருந்தாவன் நகர் பகுதியில், ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கிற பகுதியா அந்த பகுதி, அந்த பகுதியில் கார் கொண்டு போய் போட்டுட்டு காருக்குள் உட்கார்ந்து அமர்ந்து பேசி கொண்டிருந்திருக்கிறார்கள். இதை ஒரு 3 பேர் இதை கவனித்திருப்பார்கள் போல் இருக்கிறது. பார்த்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, கொஞ்சம் இருட்டட்டும்னு காத்திருந்து இவர்கள் இரவு 11 மணி வரைக்கும் அங்கே உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல போய் அந்த காரை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். இருசக்கர வாகனத்தில் சென்றிருக்கிறார்கள். சுற்றி வளைத்து கார் கண்ணாடியை தட்டி கண்ணாடியை இறக்க சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் கண்ணாடியை இறக்கலை. இவர்களை ஆளை பார்த்த உடனே ஒரு அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. உடனே அந்த காதலன் என்ன செஞ்சிருக்கான்னா, காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம அங்கிருந்து தப்பி விடலாம் என்று அதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அதற்குள் அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை, பட்டா கத்தின்னு சொல்றாங்க, சில பேர் அருவா அப்படின்னு சொல்றாங்க, அந்த கத்தியை எடுத்து கார், இந்த டிரைவர் பக்கம் இருக்கிற கார் கண்ணாடியை ஓங்கி வெட்டி இருக்கிறார்கள். வெட்டின உடனே அவன் பயந்துட்டான். இதற்குள்ளே இன்னும் மீதி இருந்தவர்கள் பக்கத்தில் கிடந்த பெரும் கல்லை எடுத்துட்டு வந்து கார் கண்ணாடியை அடித்து உடைச்சு உள்பக்கமாக திறந்து அந்த பெண்ணை பிடித்து வெளியே இழுத்திருக்கிறார்கள். அந்த பையனை இழுத்து அடித்து ஓடுறா அப்படின்னு சொல்லி அடித்து ஓட விட்டுருக்காங்க. ஆனால் அந்த பையன் அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்திருக்கிறார். அதனால ஆத்திரமடைந்த அந்த 3 பேரும் அந்த கத்தியால கத்தியை திருப்பி ஓங்கி அவன் மண்டையில ஓங்கி அடித்து அந்த தோள்பட்டையில ஓங்கி வெட்டியிருக்காங்க. அதில் அந்த பையன் ரத்தம் சொட்ட சொட்ட ஓட முடியாமல் மயங்கி கீழே விழுந்துட்டான்.
இப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெண்ணை தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த பெண் கத்தியிருக்கிறாள், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு தன்னால் முடிந்த அளவுக்கு கத்தியிருக்கிறாள். அவளை அடித்து அவளை கத்த விடாம செய்து அவர்கள் மறைவா கொஞ்ச தூரத்தில் மறைவா இருக்கக்கூடிய ஒரு புதர் பகுதிக்கு அவளை கொண்டுட்டு போயிருக்காங்க. அதை வந்து சில பேர் சொல்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தன்னுடைய காதலனை அந்த பெண் சந்தித்திருக்கிறார். அதாவது குணா என்கிற தவசி, சதீஷ் என்கிற கருப்பசாமி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன், இவங்க 3 பேருமே அந்த மாதிரி பைக்குகள் கார்கள் எல்லாம் வந்து திருடுறது. அதுக்கப்புறம் அவங்க 2 பேர்ல அவங்க 2 பேரும் அண்ணன் தம்பியா, யாரு, சதீஷ் என்கிற கருப்புசாமியும் கார்த்திக் என்கிற காளீஸ்வரனும் அண்ணன் தம்பிங்க. இவங்க 2 பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இதுல இந்த குணா என்கிற தவசி இவர்களுக்கு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ், தூரத்து உறவு. இவனும் மதுரையை சேர்ந்தவன் அவன். அப்ப இவர்கள் 3 பேரும் கோயம்புத்தூரை சேர்ந்தவர்கள் அல்ல, கோயம்புத்தூருக்கு பொழைக்க போனவங்க இவங்க 3 பேரும். ஒரு பெரிய வசதி வாய்ப்பு பின்புலத்துல இல்லை. ஒரு கொலை வழக்கில் இவர்கள் தொடர்ச்சியாக நீதிமன்றத்துல ஆஜராயிட்டு இருக்காங்க. யாரு, இந்த அண்ணன் தம்பிங்க 2 பேரும், இந்த கார்த்திக்கும் அந்த சதீஷும். இந்த சூழ்நிலையில ஒரு காரு இருட்டுக்குள்ள தனியா நிக்குன்னு சொன்ன உடனே ஒருவேளை காரை ஆட்டையை போடலாம் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் போனார்களா, எதுக்கு போனாங்கன்னு தெரியல. அவங்க ஒரு பைக்கில் போயிருக்காங்க. அந்த பைக்கும் சாவியோட வெளியில நின்றுட்டு இருந்த ஒரு பைக்கை திருடிட்டு தான் அந்த பைக்ல தான் வந்திருக்காங்க அவங்க 3 பேரும். உள்ளுக்குள்ள பார்த்தா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசி கொண்டிருப்பதை பார்த்த உடனே கதவை திறக்க சொல்லி கதவை தட்டியிருக்காங்க. அந்த பக்கம் நின்றுட்டு இருந்த 2 பேரும் என்ன செய்யறாங்கன்னா, பெரிய கல் கிடக்குது, அந்த கல்லை எடுத்துட்டு வந்து கார் கண்ணாடியை அடிச்சு உடைக்கிறாங்க. உடைச்சி உள் பக்கமாக கதவை திறந்து அந்த பெண்ணை வெளியில பிடிச்சி இழுக்கிறார்கள். அப்படி இழுக்கிற போது இந்த காதலன் இறங்கி அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யறான். அப்ப அந்த அருவாளை திருப்பிக்கிட்டு ஓங்கி அவன் மண்டையில வந்து அடிக்கிறான். மண்டை உடஞ்சி ரத்தம் வடியுது. அருவாளால் ஓங்கி தோள்பட்டையில வந்து வெட்டுறான். வெட்டுனதும் அவன் தடுமாறி கீழே மயங்கி விழுந்துடுறான். விழுந்ததும் இந்த பெண்ணு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கதறுது. அந்த பகுதிகளில் கூப்பிடுற தூரம் வரைக்கும் எந்த வீடுகளோ எதுவும் இல்லாததுனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பையனை அந்த பொண்ணை வந்து தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க. இருட்டு நைட்டு 11 மணி. ஒரு சில பேருக்கு சொல்கிறாங்க, எங்களுக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அது என்னடா சத்தம் கேட்குதுன்னு நாங்கள் வந்து நின்று பார்த்தோம், அங்கே இருட்டில் ஒன்றும் தெரியல, யாரும் இருக்கிறது மாதிரி தெரியல அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னதா வந்து ஊடகங்கள்ல இன்னைக்கு பதிவு செய்கிறாங்க. இவனுங்க 3 பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை அடிச்சு சத்தம் போட விடாம பண்ணி அந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் கொஞ்சம் தூரத்துக்கு தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற புதருக்குள் வைத்து அந்த பெண்ணை சின்ன பின்னப்படுத்தியிருக்கிறார்கள், சிதைத்திருக்கிறார்கள். பையன் மயங்கி கிடக்கிறான்.
அவனுக்கு நினைவு இழந்துட்டான். அவன் செத்து போயிட்டானா உயிரோடு இருக்கானான்னு தெரியல. இந்த பெண்ணை மாறி மாறி இவர்கள் சிதைத்ததில் அந்த பெண்ணும் எழுந்து நடந்து வர முடியாத அளவுக்கு கொட்டும் துயரத்துல வழியில அந்த பொண்ணு அந்த புதருக்குள்ளேயே அப்படியே ஆடைகள் இல்லாமல் கிடந்திருக்கிறான். உடுத்திக்கிறதுக்கு ஆடைகள் இல்லை. இப்போ ஒரு சில ஊடகங்கள் வந்து சொல்றாங்க, அந்த பெண் நிர்வாணமா இரத்த கரைகளோட நடந்து வருகிற போது ஒரு சில பேர் பார்த்துட்டு பதறி துடிச்சு என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி அவளுக்கு உடையெல்லாம் கொடுத்து விவரத்தை கேட்டபோது இப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் காவல்துறைக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அந்த பையனையும் அந்த பொண்ணையும் காவல்துறையினர் ஓடி வந்து காப்பாத்தினாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 அல்லது 4 மணிக்கு, அதிகாலை 4 மணிக்கு நினைவு திரும்பிய அந்த காதலன் எழுந்து காயங்களோட ரத்தத்தோட எழுந்த வந்து ரோட்ல போன ஒரு வாகனத்தை மறித்து அந்த வாகனத்தில் இருந்தவர் என்னடா அது ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு பையன் நிக்கிறானே அப்படின்னு சொல்லி காரை நிறுத்தி விவரத்தை கேட்டு அவர் மூலமாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்து காவல்துறையினர் 50க்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்த வந்து சூழ்ந்து வந்து இந்த பையன்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு கையில டார்ச் லைட்டை வச்சு அவர்கள் அந்த பெண்ணை தேடி அலைஞ்சு லேட்டாக தான் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு சில ஊடகங்கள் சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி தூக்கிட்டு போயிட்டானுங்க அந்த பொண்ணை அப்படின்னு சொல்றாங்க. சில ஊடகங்கள் சொல்றாங்க அது கொஞ்சம் பக்கத்துல ஒரு பர்லாங்கு தூரத்துல இருந்த ஒரு புதருக்கு தான் அவனுங்க தூக்கிட்டு போயிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ இந்த செய்தி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வை, ஒரு பெரிய அதிர்ச்சியை தமிழகத்துக்கு கொடுத்துச்சு. ஏன்னா இப்ப திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுத்து அடுத்து நடக்கிற பாலியல் கொடுமைகள் இருக்கு பாருங்க, இது ரொம்ப அதிகமா இருக்கு. உதாரணத்துக்கு அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது பொள்ளாச்சியில் மிக மோசமான திட்டமிடப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் நடந்துச்சு. நடத்தியவர்கள் சமூகத்தில் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா பொள்ளாச்சி ஜெயராமன் என்கிற ஒரு அதிமுக மந்திரியினுடைய மகன் அதில் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. சிபிஐ விசாரணைக்கு போய் அந்த சிபிஐ விசாரணையில் அதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய மகன் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். இது வந்து ஒரு பெரிய கேள்வியை எல்லாருக்கும் எழுப்புச்சு, எப்படி இது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகத்துல இதே மாதிரிதான் காதலனோடு போய் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு இடத்துல ஒரு மரத்தடியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு பெண்ணை மிரட்டி அந்த பையனை அடித்து விரட்டி விட்டு அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த ஒரு கொடூரனை நாம் அறிந்தோம். அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சுது. அதுல யார் அந்த சார் என்கிற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. திமுக அரசு, திராணியற்ற திமுக அரசால யார் அந்த சார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவும் முடியல. திராணியற்ற சென்னை காவல்துறையால் இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த சாருங்கிறத கண்டறிந்து வெளியிடவும் முடியல, மூடி மறைக்கிறாங்க. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சேலம் பகுதியில தெய்வ செயல் அப்படிங்கிற ஒரு திமுக காரர் இளம் பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்து கட்சிக்காரர்களுக்கு கூட்டிக் கொண்டு போய் விடுறாரு அப்படின்னு ஒரு பெரும் பரபரப்பான செய்தி ஒண்ணு வந்துச்சு. இது கிட்டத்தட்ட மிக மோசமான பாலியல் துன்புறுத்தலா கருதப்பட்டுச்சு. ஒரு இளம் பெண் வந்து குற்றம் சாட்டுனாங்க. அதிமுக காரர்களாம் அந்த இளம் பெண்ணுக்கு ஆதரவா களத்தில் நின்று போராட்டம்லாம் நடத்தினாங்க. அம்மா வளர்மதி போன்றவர்கள் எல்லாம் போய் அந்த பெண்ணுக்கு ஆதரவா போராட்டம் நடத்தினாங்க. அதில் குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்ட தெய்வ செயலுக்கு என்ன தண்டனை கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னன்னு இது வரைக்கும் தெரியல. எப்படி வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் குற்றம் புரிந்த ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு, அதுல யாருக்காக அவன் இந்த வேலையை செஞ்சான், யார் அந்த சார் என்பது இன்னைக்கு வரைக்கும் எப்படி தெரியலையோ, அதே மாதிரிதான் சென்னையில இன்னொரு கொடும் துயரம் நடந்தது. ஹாசினி அப்படிங்கிற ஒரு 6 வயது பெண்ணோ 7 வயது சின்ன குழந்தைய ஒருத்தன் கற்பழித்து அந்த பெண்ணை உயிரோட நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்கிறது குற்றச்சாட்டு. அவன் கைது செய்யப்பட்டு ஒரு 3 மாதங்கள் கழித்து திரும்ப பிணையில வெளில வரான். ஒரு பெண்ணை உயிரோட எரிச்சவங்க, ஒரு குழந்தைய வெளியில வந்தவன் அவங்க தாய் வந்து அவனை வந்து கடுமையா சாடி பேசுறாங்க. 2 பேருக்கும் சண்டை வருது. அம்மாவை அடித்து கொலை செய்கிறான். அவன் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்படுறான். அந்த வழக்கு இங்க உயர்நீதிமன்றம் அவனுக்கு தண்டனை கொடுக்குது. உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு போகுது. அந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போனது யாரு? அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அவர் இருந்திருக்காரு. உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு சாட்சியங்கள் இல்லைன்னு சொல்லி அந்த கொடூரன் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறான். இந்த சமூகம் உருப்படுமா? யோசிங்க. ஒரு பச்சிளம் பிள்ளையை சிதைத்து நெருப்பு வச்சு கொளுத்திய ஒருத்தனை, பெத்த தாயை படுகொலை செய்த ஒருத்தனை இன்னைக்கு வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு இப்படியான இந்த டிஜிட்டல் யுகத்துல இவ்வளவு நாகரிகம் அடைஞ்சிருக்கிறோம்னு சொல்ற ஒரு நேரத்துல நான் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஐயா தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மாறு தட்டுற இந்த நேரத்துல தமிழகம் இன்றைக்கு தலைகுனிந்து நிக்குது.
ஒரு 3 வெறி பிடித்த வெறி நாய்கள், குற்றவாளிகள் அவர்கள். அவர்கள் திருட்டு குற்றவாளிகள், அவர்கள் கொலை செய்த குற்றவாளிகள். அவங்க என்ன பண்ணிருக்கானுங்க? கொலையை செய்துவிட்டு தப்பித்து ஓடிவிட்டார்கள். துடியலூர் வெள்ளக்கிணறு பக்கத்தில் இருக்க துடியலூருக்கு தப்பிச்சு ஓடிட்டாங்க. 7 தனிப்படை அமைச்சு காவல்துறையினர் கடுமையாக தீவிரமாக விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஆய்வு செய்து இந்த 3 பேர் தப்பிச்சு போறதை பின்தொடர்ந்து தகவல் சேகரித்து இது முன்னாள் குற்றவாளிகள் யாராரு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு அடையாளப்படுத்தி போய் அவர்களை நெருங்கி இருக்கிறார்கள். நெருங்குற போது அவர் காவல்துறையினரை தாக்கிவிட்டு தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கான் பாருங்க, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அந்த சதீஷ் என்கிற கருப்பசாமியும் கார்த்திக் என்கிற காளீஸ்வரனும் பிறவி குற்றவாளிகள். அவனுங்க 2 பேரும் நிறைய குற்ற செயல்களில் ஈடுபடுவதுதான் அவங்க வேலை. அப்ப அவர்களை காவல்துறையினர் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். ஒரு காவலரை வந்து வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, அவர்களை சுட்டு பிடித்திருக்கிறார்கள். என்ன தண்டனை நீங்க வந்து கொடுக்க போறீங்க? நான் கேட்கிறேன். கடும் தண்டனைகள், பாலியல் குற்றங்களுக்கு கடும் தண்டனைகள் கொடுக்கப்பட்டால்தான் அந்த பெண்களை பாலியலாக சீண்ட வேண்டும் என்கிற எண்ணம் மனசிலிருந்து போகும். தமிழ்நாட்டில் அப்படி கொடுக்கப்படுதா? இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்களை செய்கிறவர்கள் எல்லாம் யாரு சொல்லுங்க பாப்போம். சமீபத்தில் இப்படிதான் வந்து ECR ரோட்ல ஒரு பெண்கள் வந்த வாகனத்தை துரத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். திமுக கட்சி கொடி கட்டி இருந்திருக்கு. அந்த கட்சி கொடி கட்டிட்டு வந்த காரில் இருந்து வந்து அந்த பெண்களை மடக்கியவர்கள் குற்றவாளிகள் இல்லையா? அவர்கள் தண்டிக்கப்பட்டார்களா? சொல்லுங்க பாப்பா. அப்ப பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் திமுக அரசாங்கத்துல கிடையாது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா கோவை விமான நிலையத்துக்கு பின்புறம் காதலர்கள் தனியா வந்து சந்தித்து பேசுகிற இடமா இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி அது குற்றவாளிகளின் கூடாரமா இருக்கு. அங்கதான் கஞ்சா வியாபாரம் பயங்கரமா நடக்குது, அங்கதான் போதைப் பொருள் வியாபாரம் பயங்கரமா நடக்குது, அங்க அங்கீகரிக்கப்படாத ஒரு மதுபான கடை இருக்கு. அங்க வந்துதான் சரக்கு வாங்கி ரிலாக்ஸா ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு எல்லாரும் போகிற ஒரு இடமா அது இருக்கு. இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இது காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? கோவை மாநகர காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? சென்னையை விட கோவை பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பான நகரம் அப்படின்னு நம்பப்படுது.
சென்னையில வந்து படிக்கிற ஒரு ஆண் பிள்ளையோ ஒரு பெண் பிள்ளையோ இங்க வந்து நிறைய கெட்டு போவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. ஆனா கோயம்புத்தூர்ல அது வந்து ஒரு செக்யூர்டு சிட்டி. கோயம்புத்தூர்ல நீங்க வந்து படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு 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 உயர்ந்த படிப்பு, ஒரு பாதுகாப்பான படிப்பு அப்படின்னு வந்து நம்பப்பட்டுச்சு. ஆனால் அந்த விமான நிலையத்துக்கு பின்னாடியே போதைப் பொருளினுடைய ஒரு நகரமா இன்னைக்கு வந்து தமிழகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் நகரமா எது மாறி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர் தான் மாறி இருக்கு. இதுக்காக கோயம்புத்தூர் காவல்துறை வெக்கப்படணும். யோசிங்க. அப்போ இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் திரண்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்தில் அங்கீகரிக்கப்படாத ஒரு மதுபான கடை இயங்குது அப்படின்னு தெரிஞ்சு இங்க இருந்து அந்த தம்பிகள் போய் அந்த மதுபான கடையை அடித்து நொறுக்கி உள்ள இருக்கக்கூடிய சரக்கெல்லாம் எடுத்து போட்டு அடிச்சு நொறுக்கி இருக்கிறார்கள். இதை யார் செஞ்சிருக்கணும்? இதை காவல்துறை செஞ்சிருக்கணும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பீளமேடு காவல் நிலையத்தில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய காவலர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள். அவர்களுக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன். அங்க வேலை செய்யற காவல்துறை ஆய்வாளருக்கு தெரியாதா அங்க ஒரு அங்கீகரிக்கப்படாத மதுக்கடை இருக்குன்னு? அங்க வேலை செய்யற சப் இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? காவலர்களுக்கு தெரியாதா? அது தெரியாத என்ன புடுங்கிறதுக்கா நீங்க எல்லாம் வந்து காவலர்களா வேலை செய்யறீங்க? உங்களுக்கு தெரியாதுன்னா நீங்கள் காக்கி சட்டை போட்டுக்கொண்டு எதற்காக காவல் பணியில் நீங்க இருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்ப அவங்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு நீங்க போதை பொருள் விற்பதற்கு, கஞ்சா விற்பதற்கு நீங்க வந்து அனுமதி கொடுக்குறீங்களா? TASMAC சரக்கை வாங்கி கொண்டு வந்து விற்பனை செய்வதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறீங்களா? எங்களுக்கு தெரியாது என்று சொன்னால் அது வெட்கக்கேடு இல்லையா? அப்ப இவ்வளவு பெரிய குற்ற செயல்கள் நடப்பதற்கு காவல்துறையே உடந்தையா இருக்குன்னு நினைக்க தோணுதா இல்லையா? naam tamilar katchi தம்பிகள் தைரியமா போய் அடிச்சு நொறுக்கி அங்க மது வியாபாரம் செய்து கொண்டிருந்தவனை பிடித்து காவல்துறையில கொடுத்திருக்காங்க. இப்ப காவல்துறை என்ன தண்டனை கொடுத்துற போகுது நான் கேட்கிறேன். அந்த ஆளு சாதாரண ஆளா இருப்பானா? அவன் ஏதேனும் ஒரு அரசியல்வாதியின் பின்புலத்துல இருப்பான். உடனே காவல்துறை என்ன செய்யும்? தொட நடுங்கி அந்த அரசியல்வாதியினுடைய அழுத்தத்துக்கு தகுந்த மாதிரி அவனை விட்டுருவாங்க. இதுதானே நடக்கும். நாடு இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நாடா மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா காவல்துறையினர் செயலிழந்து விட்டார்கள். இன்றைக்கு காவல்துறை பொறுப்பில் இருக்கக்கூடிய யாரும் ஒரு பொறுப்பான காவல்துறை அதிகாரிகள் இல்லை. உயர் அதிகாரிகள் எல்லோருமே திமுகவுக்கு அடிமை வேலை செய்கிற அதிகாரிகளா இன்றைக்கு இருக்கிறதுனாலதான் இவ்வளவு குற்றங்கள் தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாடு இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு போதை நகரமா தமிழ்நாடு மாறி இருக்கிறது. இது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
சொல்ல சொல்லுங்க பாப்போம். அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது இருந்த போதை கலாச்சாரத்தை விட திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா போதை மாநிலமா இந்த மாநிலம் மாறி இருக்கு. இதுக்காக திமுக காரர்கள் வெட்கப்படணும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வெறும் வசனம் பேசினா பத்தாது. நான் தலை குனிய விட மாட்டேன்னு வெறும் வசனம் பேசினா பத்தாது. உண்மையாவே தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன்னு சொன்னா இருக்கிற காவல்துறையினரை வைத்து இது போதையற்ற ஒரு மாநிலமா மாற்றுவதற்கான முயற்சியை செய்யணும். நீங்க செய்ய மாட்டீங்க. ஏன்னா போதை பொருள் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே திமுக காரர்கள், மலையை வெட்டி விற்கிறவர்கள் எல்லாருமே திமுக காரர்கள், மணலை அள்ளி விற்கிறவங்க எல்லாருமே திமுக காரர்கள். அப்ப உங்க கட்சிக்காரர்கள் குற்றவாளிகளா இருக்காங்க. குற்றவாளிகளின் கூடாரமா இன்றைக்கு திமுக இருக்கிறது. நீ பின்புலத்தை போய் பாத்தீங்கன்னா திமுக தான் பின்னாடி இருக்கும். அந்த வகையில இன்றைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை தமிழகம் சந்தித்திருக்கிறது. கிட்டத்தட்ட நிர்பயா வழக்கு போல இந்த வழக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியாது என்கிற நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இதுல உட்கார்ந்துகிட்டு சில பிற்போக்கு சிந்தனையாளர்கள் சில பேர், இந்த பொண்ணு எதுக்கு 11 மணிக்கு அவனோட உட்காந்து பேசிட்டு இருக்கா, ஏன் பேசிட்டு இருக்க கூடாதா? நான் கேட்கிறேன். பெண்ணுன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கணுமா? எத்தனை வருஷத்துக்கிட்ட இன்னமும் வந்து பெண் பிள்ளைகள் வெளியில போறதுக்கு பயந்துகிட்டே வீட்டுக்குள்ள இருக்கணும்? நான் கேட்கிறேன். இந்த கேள்வியை எழுப்புகிற பிற்போக்கு சிந்தனையாளர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இன்னும் எத்தனை வருஷத்துக்கு பெண் பிள்ளைகள் இரவில் வெளியே செல்வதற்கு பயந்து கொண்டு உட்கார்ந்துருக்கணும்? உங்க நாசமா போன ஆட்சி அதிகாரம் தப்பா இருக்கு, உங்கள் காவல்துறை திராணியற்று இருக்கு அப்படிங்கிறதுக்காக பெண் பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளில போக கூடாதா? சுதந்திரமா இரவு நேரங்கள்ல நடமாடக்கூடாதா? நான் கேட்கிறேன். நான் பாம்பைக்கு போயிருந்தேன். 3 மணிக்கெல்லாம் பெண் பிள்ளைகள் ரொம்ப சுதந்திரமா வெளியில வந்து நடமாடுறாங்க பாம்பேல. அங்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குதா? அதனால காவல்துறை அப்படின்னு சொன்னா ஒரு அச்சமற்ற நிலை திமுகவுல ஏற்பட்டுருச்சு. என்ன தண்டனை, என்ன குற்றம் செஞ்சாலும் அவர்களுக்கு தண்டனை இல்லை, அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம தப்பிச்சுக்கலாங்கிற ஒரு நிலை இன்றைக்கு வந்து திமுக உருவாக்கி வச்சிருக்கு. ஒரு பொம்மை முதல்வர் போல முதலமைச்சர் எதன் மீதும் தீர்க்கமான முடிவுகளை எடுப்பது இல்லை. தீர்க்கமான முடிவு எடுத்திருந்தா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் அந்த சார் என்பதை திமுக அரசு அறிவித்திருக்கும். இந்த நிமிஷம் வரைக்கும் அறிவிக்கல. எவனா இருந்தா என்ன, அந்த கொடூர வேலையை செய்கிற அயோக்கிய யாரா இருந்தா என்ன, அவனை பொது வெளியில் சுட்டி காட்டி ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கணுமா இல்லையா? மாநில அரசு ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு என்று சொன்னால் அது எந்த உயரத்தில் இருக்கிறவனா இருந்தாலும் அவனை பொது வெளியில் அடையாளப்படுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தால் தானே இப்படியான சிந்தனை மூளையில வராது. இப்படியான சிந்தனை வருகிறது என்று சொன்னால் அதுக்கு காரணம் நடக்கிற குற்றங்களுக்கு நீங்கள் முறையாக தண்டனை வாங்கி கொடுக்கறது இல்லை. அதுதான் இதுக்கான அடிப்படை காரணமாக இருக்கிறது. ஆகவே தமிழக மக்கள் நீங்க யோசிக்கணும். அதிமுகவும் காவல்துறையை முறையாக பயன்படுத்தி சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதில்லை. திமுக அதை விட 10 மடங்கு மோசமா சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில்லை. இது உங்களுக்கு நல்லா தெரியுது. ஒவ்வொரு சம்பவம் நடக்கும் போதுதான் நீங்க இது பத்தி சிந்திக்கிறீங்க, இது பத்தி பேசுறீங்க. பாருங்க, தங்கச்சி ஸ்ரீமதி இதே போல்தான் அவள் படுகொலை செய்யப்பட்டாள். அதை பத்தி கொஞ்ச நாள் வந்து பேசிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அதை கடந்து போயிட்டோம். இன்னைக்கு அந்த வழக்கு என்னவா இருக்கு? அந்த அந்த பாதக செயலை செய்தவர்கள் யார்? இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி நம்ம கவலைப்பட்டிருக்கோமா? யோசிங்க. அப்போ இது போன்ற பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படுகிற போது 2 நாள் 3 நாளைக்கு ஊடகங்கள் பேசும், பேசிவிட்டு நம்ம போயிருவோம். அதற்கான தீர்வு என்பதை மாநில அரசு கொடுக்கிறதே இல்லை. அப்போ அதற்கான தீர்வை உடனேக்குடனே கொடுக்கிற ஒரு அரசு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வாக்களிக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்களிக்கணும். naam tamilar katchi எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா உறுதியா இது போன்ற பாலியல் துன்புறுத்தலை செய்பவர்களுக்கு உடனடியான தண்டனையை கொடுப்பார். அதை நாங்க எங்களுடைய ஆட்சி வரைவிலேயே நாங்க சொல்றோம். நீங்க 2026 சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு நீங்க வாக்களிங்க. இதுக்கெல்லாம் உடனடியான தீர்வை நாங்கள் கொடுத்து விடுவோம். அதை விட்டுட்டு பொம்பளை பிள்ளை எப்படி வந்து 11 மணிக்கு பையனோட போகலாம் அப்படின்னு சொன்னா, அதைத்தான் ஐயா காந்தி அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இரவு 11 மணிக்கு ஒரு பொண்ணு கழுத்து நிறைய நகையை போட்டுக்கிட்டு என்றைக்கு ரோட்டில் தன்னந்தனியாக எந்த விதமான அச்சமற்றும் நடக்கிறாளோ அன்றைக்குத்தான் இந்தியா சுதந்திர நாடுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு வந்து சொன்னார். இரவு 11 மணிக்கு தான் விரும்பிய ஒரு பையனோடு உட்கார்ந்து பேசிக்கொள்வதற்கு கூட இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லைன்னு சொன்னா இந்த நாடு சுதந்திர நாடா? வெக்கமா இருக்கு சுதந்திர நாடுன்னு சொல்லிக்கிறதுக்கு. ஆகவே பெண் பிள்ளை செய்தது தவறு என்று பேசுகிற ஈனர்களை நான் மிக கடுமையாக கண்டிக்கிறேன். ஒரு ஆண் எத்தனை மணி வேணாலும் வெளியில சுத்தலாம் அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணும் எத்தனை மணி வேண்டுமானாலும் வெளியில சுத்தலாம். இந்த நிலையை தான் வந்து அரசாங்கம் உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.